தேவகிக்கு மூக்கின் மேல் வந்த கோபம் முகமெல்லாம் சிவப்பாக்கியது. ச்ச, எவ்வளவு நட்பாக பழகிய தோழி இப்படி சித்ரா உள்ளுக்குள்ளேயே இருந்து குழி தோண்டி விட்டாளே. எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை உயர்வு எப்படி அவள் கௌசல்யாவிற்கு கொடுத்தாள்? நேரடி விவாதத்தில் எனக்குத்தானே அதிக அதிக மதிப்பெண்கள் என்று சொன்னால். முகத்தின் கோபத்தை மறைக்க தண்ணீரை முகத்தில் அறைந்து கழுவிவிட்டு கையில் இருந்த கைக்குட்டையால் அழுந்த துடைத்துக் கொண்டு கழிவறையிலிருந்து தன் இருக்கைக்கு வந்தாள். உதவி மேலாளர் கௌசல்யா என அறிவிப்பு பலகையில் போட்டிருந்தனர். என தலையை உதறிக்கொண்டு அரை நாள் விடுமுறை எடுப்பதற்காக எழுதி கொடுத்துவிட்டு பையை தூக்கி கொண்டாள். தன் அறையிலிருந்து வெளிவந்த சித்ரா, என்ன தேவகி, ஏன் அரை நாள் விடுமுறை? ஏதாவது தலைவலியா? அப்படி என்ன இருந்தாலும் விடுமுறை எடுக்க மாட்டாயே. வீட்டில ஏதாவது நிகழ்வுகள், அதுவும் என்னிடம் சொல்லாமல் எடுக்க மாட்டாயே, என்னாச்சு என்று கேட்டாள். மேடம், கொஞ்சம் அவசர வேலை இருக்கு. என்னிடம் சொல்லக்கூடாத அவசர வேலை என்னம்மா? சித்ரா கனிவோடு கேட்டாள். எல்லாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டுமோ என்று கத்தினாள் தேவகி. தேவகி, நீ இப்படி கத்தி நான் பார்த்ததே இல்லை, என்னாச்சு? கையை பிடித்தாள் சித்ரா. இனியும் என்னாகணும், வரேன் விருட்டென்று கைகளை உருவிக்கொண்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தாள். ஆட்டோவை நிறுத்தி ஏறிக்கொண்டு, எங்கே இருக்கீங்க? எனது வீட்டுக்கு கொஞ்சம் அவசரமா வர்றீங்களா என கணவனை கைபேசியில் அழைத்து விட்டு பழக்க தோஷமாக எதிர்முனையில் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அணைத்து விட்டு வந்திறங்கினாள். அவள் வீட்டிற்குள் நுழையும் முன் மகன் ஆர்யா பள்ளி சீருடையில் அப்பாவின் இருசக்கர வாகனத்திலிருந்து இறங்கி, அம்மா, நான் தான் முதல் மதிப்பெண் என் வகுப்பில், எனக்கு கோப்பை கொடுத்தார்கள் என்று ஓடி வந்தான். உன் கோப்பையை கொண்டு உடப்புல போடு என்று அவனை தள்ளிவிட்டு கதவை திறந்தாள். என்ன தேவகி, ஆர்யா எவ்வளவு ஆர்வமாக ஓடி வந்தான் என்றான் சீனு, தேவகியின் கணவன். ஆமா, இங்கே என் வேலை உயர்வே போச்சு, இனி என்ன வேண்டும், என்ன சொல்ற என்றான் சீனு சற்று அதிர்ச்சியுடன். இந்த வருடம் கலந்துரையாடலிலே எங்கள் அலுவலகத்திலே நான் தான் அதிக மதிப்பெண் வாங்கியிருந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு உதவி மேலாளர் பதவி தராமல் அந்த சித்ரா தான் நிர்வாக இயக்குனர் என்கிற அகம்பாவத்தில் அப்படியே ஜால்ரா அடிக்கிற கௌசல்யாவுக்கு போட்டு கொடுத்துட்டான். இந்த வருடமும் வேலை உயர்வு போச்சு. மாடு மாதிரி ஒழிச்சதுக்கு எனக்கு வேணும். அவன் மேல் சாய்ந்து அழ ஆரம்பித்து விட்டாள். அப்பா, அம்மா ஏன் அழுகுறாங்க என்றான் புத்தக பையை மேசையில் வைத்த ஆர்யா. அது ஒன்றுமில்லை, உனக்கு பசிக்குதா என்று மகன் கைகளை பற்றி கொண்டு கேட்டான் சீனு. அம்மா கொடுத்த டிஃபனை சாப்பிட்டேன், நான் ராஜனோட கொஞ்சம் விளையாடுறேனே என சீருடையை கூட கலற்றாமல் வெளியே ஓடினான் ஆர்யா. சித்ரா உனக்கு தோழி மாதிரி என்று சொன்னாயே தேவகி, உடை மாற்றிக் கொண்டு படுத்திருந்த தேவகியின் தலையை நீவி விட்டு கொண்டே கேட்டான் சீனு. வெளிவேஷம், சும்மா தோழி மாதிரி இருந்துட்டு சொந்தக்காரி கௌசல்யாவிற்கு உதவி மேலாளர் பதவியை கொடுத்து விட்டாள். ஏங்க, நான் இனியும் அங்க வேலைக்கு போகணுமா? இனியும் என்னால் அங்கே ஒழுங்கா வேலை செய்ய முடியுமான்னு தெரியல. நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி, எனக்கு பசிக்கிறது, உனக்கு எப்படி எதிரில் உள்ள கடையில பிஸா வாங்கவா, உனக்கு ரொம்ப பிடிக்குமே என்றான் சீனு. சரி, அப்படியே சாயங்காலத்துக்கும் நீங்களே ஏதாவது செய்யுங்க, நான் சாப்பிட்டு விட்டு தூங்குறேன். கோபத்தில் கத்தி விட்டு திரும்பவும் படுத்துக் கொண்டாள். மறுநாள் எல்லோரும் மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே பிந்தி வந்து தன் இருக்கையில் அமர்ந்தாள் தேவகி. இயக்குனர் சித்ராவின் பணியாள் வந்து உங்களை சித்ரா அம்மா கூப்பிடுகிறார்கள் என்றான். வரேன் போய் சொல்லு என்று பையில் வைத்திருந்த ராஜினாமா கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்த தேநீரை அருந்தினாள். வேண்டுமென்றே சித்ராவின் அறைக்கு போகாமல் நேரத்தை வீணடித்து கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள். திரும்பவும் பணியாள் அருகில் வர அறையை திறந்து கொண்டு வெளியே வந்த சித்ரா, தேவகி கொஞ்சம் வருகிறாயா என்று அழைத்தாள். மேடம், நான் உங்கள் அலுவலகத்தில் பணியாற்றுபவள், கொஞ்சம் மரியாதை கொடுத்து கூப்பிடுங்கள் என்று வேகமாக கூற அனைவரின் கண்களும் அவளை திரும்பி பார்க்க, சரி மேடம், கொஞ்சம் என் அறைக்கு வருகிறீர்களா என சித்ரா அழைத்து விட்டு உள்ளே சென்றாள். பின்தொடர்ந்து உள்ளே வந்த தேவகியிடம், என்னாச்சு தேவகி, நாம் 10 வருடமாக பழகிறோம், திடீரென்று எனக்கு புரியவில்லை, என்ன பிரச்சனை என்றாள் சித்ரா. இனியும் என்ன ஆகணும் சித்ரா, உதவி மேலாளர் பதவி எனக்குத்தான் என்று நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் உன் உறவுக்காரி கௌசல்யாவிற்கு போட்டு கொடுத்து விட்டாய். சரி பரவாயில்லை, நான் வெறும் தோழிதானே என்று சொல்லிக்கொண்டே கையில் இருந்த கவரை எடுக்க எத்தனித்த போது, ஓ இதுக்குத்தானே இந்த ஆர்ப்பாட்டம்? தேவகி, உன்னிடம் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி நம் பொது மேலாளர் வெளிநாடு செல்கிறார், அவரிடத்தில் உன்னை பொது மேலாளர் ஆக்கியிருக்கிறேன் என்று அருகில் இருந்த பெயர் பலகையை தூக்கி காட்டினாள். அது மிஸ்ஸஸ் தேவகி சீனிவாசன் பொது மேலாளர் என எழுதியிருந்தது. ஆமா, கையில என்ன கவர் என்று சித்ரா கேட்க, அது ஒன்றுமில்லை என்று கிழித்து கூடையில் போட்டுவிட்டு மிக்க நன்றி சித்ரா என கூறிவிட்டு தேவகி அமைதியாக வெளியேறினாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.